Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நரேந்திர மோடியும் அவரது கூட்டாளிகளும் மிகப்பெரிய அளவில் பயந்திருந்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களும் இப்போது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு அல்லது மிகப்பெரிய அழிவிற்கு மீடியாக்களும் சமூக ஊடகங்களும் மிகப்பெரிய அளவிலான ஒரு காரணம் என்று அனைவருக்கும் தெரியும். இதை பார்த்து மிகப்பெரிய அளவில் பயந்து போய் கொண்டிருக்கிறது மோடியினுடைய அரசாங்கம். குறிப்பாக துருவ்ராட் போன்றவர்கள் போட்ட வீடியோக்கள் மூலமாக பாஜகவினுடைய மிகப்பெரிய பிம்பமே அழிவுக்கு வந்ததும் நமக்கு நன்றாக தெரியும். அடுத்த கட்டமாக இப்போது என்னவென்று பார்த்தால், இந்த மீடியாக்களை எப்படி ஓரம் கட்டுவது, எப்படி அதிகாரத்தின் மூலமாக இவர்களை கைக்குள்ளாக கொண்டு வருவது என்று பிராட்காஸ்டிங் சிஸ்டத்திற்கான புதிய சட்டத்தை அல்லது புதிய ஒரு பில்லை பாஸ் செய்வதற்காக தற்போது மத்திய அரசாங்கம் தொடங்கி கொண்டிருக்கிறது தங்களுடைய வேட்டையை. குறிப்பாக யூடியூப் சேனல்கள், இன்ஸ்டாகிராமில் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் இந்த பிராட்காஸ்டிங் பில்லுக்குள்ளாக வந்ததற்கு பிறகு யார் யாரை பற்றி எந்த விதமான வீடியோக்கள் போட வேண்டும் என்று அரசாங்கம் தீர்மானிப்பார்கள். அந்த ஒரு அவஸ்தை நம்முடைய சோசியல் மீடியாக்களுக்கு வரப்போகிறது. பத்திரிகை ஊடகங்களுக்கு மட்டுமல்ல, செய்திகளாக சொல்லக்கூடிய யூடியூப்களில் இருந்தாகட்டும், இன்ஸ்டாகிராமில் இருந்தாகட்டும், ட்விட்டரில் இருந்தாகட்டும் அனைவருக்குமான கட்டுப்பாட்டு விதிகள் வரப்போகின்றன. இனிமேல் யாராலும் நினைத்த நேரத்தில் மோடியை குறை கூற முடியாது என்பதை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டும். யார் வேண்டுமானாலும் மோடியை குறை கூறலாம் என்பதை மறந்து விடுங்கள். ஏனென்றால் இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் இந்த பில் பாஸ் செய்யப்பட்டுவிட்டால் யூடியூபிற்கும் சரி, இன்ஸ்டாகிராமிற்கும் சரி, ட்விட்டருக்கும் சரி, அனைத்திற்கும் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் வரப்போகின்றன. இந்த பிராட்காஸ்டிங் பில் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான மோசடியாக கருதப்படுகிறது. தங்களை வதப்பவர்களை, தங்களை மோசமான சித்தரிப்பவர்களை, தாங்கள் செய்யக்கூடிய ஊழல்களை, மோசடிகளை வெளிப்படையாக சித்தரிப்பவர்களை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துவதற்கான ஒரு பில்லாக தான் இதை பார்க்கப்படுகிறது. அனைத்து யூடியூபர்களும் ஏற்கனவே எடிட்டர்ஸ் கில்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய சுதந்திரத்தை ஒட்டுமொத்தமாக கையடக்கி வைத்திருக்கிறது இந்த அரசாங்கம், அதனை எப்படியாவது எங்களுக்கு திரும்ப தர வேண்டும். பத்திரிகை சுதந்திரத்தை கேள்வியாக்குகிறார்கள், தனிமனித சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்குகிறார்கள், கேள்வி சுதந்திரம் போன்றவைகளை ஒட்டுமொத்தமாக இவர்கள் கட்டுப்படுத்தி பாசிச சக்தியின் மூலமாக அதிகாரத்தை கையில் வைத்து எப்படி அடக்கி ஆளலாம், எப்படி இந்தியாவுடைய 4 தூணில் ஒரு தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை ஒட்டுமொத்தமாக அடக்கி ஆளலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களை பார்த்தால் கண்டிப்பாக திருடனுக்கு பயம்தான் ஏற்படும். அதே திருட்டுத்தனம் தான் தற்போது மோடிக்கும் ஏற்படுகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பில்லை பாராளுமன்றத்தில் பாஸ் செய்ய விடாமல் தடுப்பது எதிர்க்கட்சிகளுடைய கடமையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.